Welcome to Face Mask இருக்கோம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து டெல்லியே களமிறங்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கீழே வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமான வழக்கு பார்த்தீங்கன்னா அந்த கொடநாடு விஷயம். அதில் தான் சசிகலா பார்த்தீங்கன்னா அந்த கொடநாடு விஷயத்தை வந்து கையில் எடுத்திருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இப்போ முன்னாள் அமைச்சருன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே வராங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் வீரமணி என்ன சொல்லியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கிட்டா வந்து அதிமுகவில் ஓபிஎஸும் சசிகலா இணைகிறான்ற மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் ஜெயக்குமார் மறுத்திருக்காரு. இவங்க என்னைக்குமே பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வர முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே மாறுபட்ட கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. CV Shanmugam பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி விட்டு விலக தயாராகிட்டான்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. தமிழ் மகன் உசேன் பார்த்தீங்கன்னா சசிகலா பக்கம் தாவ போகிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி செங்கோட்டையன், வேலுமணி எல்லாம் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கிறத பார்த்தா எடப்பாடி பழனிசாமியை வந்து அப்படியே வந்து ஒதுக்கி விட போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இடைத்தேர்தல் வந்தால் நீங்கள் புறக்கணிப்பீங்களான்ற ஒரு கேள்வி. ஏன்னா இது வட மாவட்டனால தான் புறக்கணிக்கிறீங்களான்ற ஒரு கொஸ்டினை பார்த்தீங்கன்னா CV Shanmugam வந்து குரல் கொடுக்குறாரு. CV Shanmugam என்ன சொல்கிறாரு, மாவட்ட செயலாளர் தான் வந்து அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கணும், அவங்க தான் பார்த்தீங்கன்னா வேட்பாளர்லாம் தேர்வு பண்ணணும். ஆனால் அந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா CV சண்முகமோட ஒரு கலந்து ஆலோசிக்காமலே ஒரு வேட்பாளரை வந்து எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சார். பட் அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட உடன்பாடல. ஆனால் இது மாவட்டந்தோறும் நடந்துச்சு. ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்ல, இடைத்தேர்தலை நீங்களே நின்று நடத்துங்க, நீங்கள் செலவு பண்ணுங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா CV சண்முகத்தை சொல்ல, இல்லைங்க என்னாலலாம் செலவு பண்ண முடியாது, பொதுச் செயலாளர் நீங்கள் தான் இந்த பதவிக்கு வந்தீங்க ஆசைப்பட்டு, உங்கள் கண்ட்ரோலில் தானே அதிமுக இருக்குது, நீங்கள் தான் செலவு பண்ணுன்ற மாதிரி வந்து எடப்பாடி சொல்ல, அதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, மாவட்ட செயலாளர் தான் பார்த்தீங்கன்னா இல்லை இனிமேல் மாவட்டந்தோறும் வந்து செலவு பண்ணணும் எந்த தேர்தலாக இருந்தோன்ற மாதிரி. இதுக்கு CV சாமி என்ன சொல்கிறாரு, எங்களால் தான் நீங்கள் பொதுச் செயலாளர் இருக்கீங்க, ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் கட்சியை கைப்பற்றுறதுக்கு வந்து முயற்சி பண்ணனால நீங்கள் தான் முழு செலவையும் இதுக்கு எல்லாமே ஏற்றுக்கணுன்ற மாதிரி. இன்னுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி உறுதி ஆகலை பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு. ஏன்னா ஓபிஎஸ் ஒரு பக்கம் இருக்காங்க, சசிகலா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுத்துட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. இன்னும் எடப்பாடி பழனிசாமி ஒரு சந்தேக லிஸ்ட்டை வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருக்கார். எடப்பாடி பழனிசாமினால ஒரு மாவட்ட செயலர் மாற்ற முடியாது, ஒரு ஒன்றிய செயலர் கூட மாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை தான் உண்டாயிருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங்.